உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இருபது மாதங்களான கிடேரிகள்ங்க. இந்த இரண்டு கிடேரிகளும் பார்த்திங்கன்னா இருபது மாதம் ஆகிறதுங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா காரி கிடேரிங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்கமான கிடேரி. இருபது மாதத்துலேயே நல்ல ஹைட்டு, நல்ல உயரம், நல்ல நீளங்க. நல்ல ஒரு தெளிவான உம்பளச்சேரியின கிடேரிங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா மயிலை கிடேரிங்க. இதுவும் இருபது மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாது. இரண்டு கிடேரிகளும் நல்ல குணங்க. நல்ல ஒரு எந்த ஒரு பாய்ச்சல் குணம் எதுவும் கிடையாது. எந்த ஒரு மிரளும் தன்மையும் கிடையாதுங்க. தேவையுள்ள நண்பர்கள் தொடர்பு கொள்ளாங்க. தொடர்பு ஏன்னு பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. இந்த கிடேரி இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யங்க. உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்முங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.